மேல் வியாதியாய் கிடக்கிற அவனை கர்த்தர் தாங்குவார். அவனுடைய வியாதியிலே அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுவீர். ஆமென். படுக்கை எடுத்துக்கொண்டு நட. ஒரு வார்த்தை தான் சொன்னார். இந்த சங்கீதக்காரன் தாவீது அழகாக சொல்றார், நான் படுக்கையின் மேல் வியாதியா இருக்கிறேன். ஆனா சத்துருவங்களாம் பார்க்கறான்ப்பா, வியாதியோடு இருக்கிறான் ஐயா. ஆமாம்பா, அவன் ஹாஸ்பிட்டலும் கதியா நடக்கிறான்டா. அதை நம்ம பக்கத்தில் சொல்லுவோம், நான் ஹாஸ்பிட்டலுக்கு போனேன் வந்தேன். நம்ம மேலே கொஞ்சம் இறக்க போடுறாங்க, நம்ம அவங்களாட்ட சொல்லுவோம். அவங்கள சொல்றாங்க அப்படியான்னு கேட்பாங்க. தூரம் போய் சந்தோஷப்படுவாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வராங்க. ஆமென். சத்துரு சந்தோஷப்படுவான். ஆனா கர்த்தர் உனக்கு பரிகாரியாயிருந்து உன் படுக்கையின் வியாதியை மாற்றி போட்டு உன்னை சந்தோஷப்படுத்துவார். சத்துரு வெக்கப்பட்டு கூனி குறுகுவான். ஆமென். அவன் நினைப்பான், இவங்க வியாதியோடு கிடக்குறாங்க, படுக்கையிலே கிடப்பாங்க, அப்படியே தான் இருப்பாங்க. இல்ல, மரண இருளின் பள்ளத்தாக்கில் நான் நடந்தாலும் சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறார், உன்னுடைய பொல்லாப்பை கண்டு நான் ஒருபோதும் பயப்பட மாட்டேன். காரணம், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். உம்முடைய வார்த்தை என்னும் கோலும் தடியும் என்னை தேற்றுகிறது. கையை தட்டி ஏசப்பாக்கு நன்றி சொல்லுங்க. அவர் மீது நம்பிக்கையாயிருந்தா உன் படுக்கை அவர் மாற்றி போட்டு, உன் வியாதி அகோரத்தை மாற்றி போட்டு, உன்னுடைய எல்லா சோர்வுகளை மாற்றி போட்டு, உன்னுடைய துன்பத்தை நீக்கி அவர் உன்னை விசுவாசத்துக்குள் வழிநடத்தணும்னு சொன்னா, இந்த வசனத்துக்குள் நீ கட்டப்பட்டு இந்த வசனத்தை சாப்பிடணும். இந்த வசனத்தை சாப்பிடணுங்க நல்லா. சொல்லுங்க ஆமென். சாப்பிட்டியா கேளுங்க, காலைல சாப்பிட்டியா? ஆமென். இட்லி தோசை இல்லை, இதை சாப்பிடணுங்க. இட்லி தோசை எப்பவுமே சாப்பிட்றோம். இதை சாப்பிட்டாதான் ஜீவன். இதை சாப்பிடலன்னா ரொம்ப நம்ம டைபாய்டு வந்த மாதிரி தான் நம்ம நிற்கணும். இதை சாப்பிட்டா பலன். பலவீனனும் தன்னை பலவான் என்று சொல்லுவான். என்னை பலப்படுத்துகிற கர்த்தருடைய வார்த்தையினால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இதுதான் வசனம். ஆமென். எல்லாவற்றையும் என்னால செய்ய முடியாதுன்னு ஒண்ணும் இல்லை, எல்லாவற்றையும் செய்கிற பலன் எனக்கு உண்டு. இந்த வசனம் அப்படி சொல்லுது. இந்த வார்த்தையை நம்ம விசுவாசிக்கணும். இந்த வார்த்தைக்குள்ள நம்ம பாத்திரனா இருக்கணும். ஆமா, என்னால செய்ய முடியாத காரியம் ஒன்று உண்டோ? என்னால் எல்லாம் ஆகும். என்ன வசனம் சொல்லுகிறது? என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் தருவாருங்க. விசுவாசமா தான் கேட்கணும், தருவார். இது வரைக்கும் தந்திருக்கிற எல்லாம் தருவார். அவர் மீது நம்பிக்கையா இருக்கும் பொழுது பாக்கியவான்களாக நாம் இருப்போம். அப்ப பாருங்க, உங்களுக்கு மரண படுக்கை, வியாதியின் படுக்கை வரும்ன்ற செய்தி கேட்கிற சத்துரு அவன் ஏமாந்து போயிடுவான். அவனுக்கு அந்த செய்தி போகாது. அவனுக்கு போகிற செய்தி என்ன தெரியுமா? அவர் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. அவங்களுடைய மீட்பர் உயிரோடு இருக்கிறார். அந்த இயேசு நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். உன்னை எல்லா பொல்லாப்புக்கும் நீங்களாக்கி உங்களை மீட்டுக் கொள்வார். ஆமென்.
நான்காவது வசனம், கர்த்தாவே என் மேல் இரக்கமாயிரும். சொல்லுங்க, இரக்கமாயிருங்கப்பா. அது மிக முக்கியம். இரக்கம், அந்த கிருபை, அது மட்டும் ஆண்டவர் எடுத்துட்டாருன்னு வச்சிங்களேன், நம்ம எதை செய்தோம் ஒரு பிரயோஜனம் இல்லை. அந்த கிருபை நமக்கு இருக்கணும். ஸோ எப்பவுமே நம்ம கேட்கணும், காலையில் எழுந்த உடனே எந்த நேரத்திலையும், கர்த்தாவே என் மீது இரக்கமாயிரும், என் மீது இரக்கமாயிரும், என் மீது இரக்கமாயிரும். அதை தான் நம்ம கேட்கணும். லூக்கா 18லேயே ஒருத்தன் ஜெபம் பண்ணுறாங்க பாருங்க. நான் இதை செஞ்சேன், அதை செஞ்சேன், நான் எல்லாத்தையும் பண்ணேன் அப்படின்னு பண்ணாம பாரு ஒருத்தன் ஜெபம். அப்படி இல்லை, அந்த ஜெபம் கேட்கப்படலை. இன்னொருத்தன் ஜெபம் பண்ணான், வெளியே போய், கர்த்தாவே இந்த பாவியின் மீது கிருபையாயிரும். உடனே ஆண்டவர் சொன்னார், இவன் அல்ல அவனே நீதிமான். ஆமென். இது ரொம்ப முக்கியம். அந்த இரக்கம் நமக்கு வேணும். நமக்கு எல்லாம் இருக்குது, எல்லாம் பலம் இருக்குது, எல்லாம் திறமை இருக்குது, இதை பண்ணிடலாம் அதை பண்ணிடலாம்னு மட்டும் நம்ம நினைக்கக்கூடாது. எதை செய்தாலும் சொல்லணும், உங்க இரக்கம் இருந்தாதான்பா இந்த வாகனம் புறப்பட்டு போய் அங்கே இறங்கும். இந்த இடத்துல வண்டி எடுத்தா நம்ம வீட்டில் போய் நிற்க முடியும். காரணம் என்ன? அவர் இரக்கம், அவர் இரக்கம், அவர் இரக்கம், இரக்கம். ஆமென்.